ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ராகு பகவானுடைய பயணத்தால எல்லா ராசிகளுக்கும் தாக்கம் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் டிசம்பர் மாதம் வரைக்கும் மிகவும் கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. நவகிரகங்களின் அசுப கிரகமாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்போதும் பின்னோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடியவர். நவகிரகங்கள்ல சொந்த ராசி இல்லாம இருக்கக்கூடியவர். ராகு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 18 மாதத்தை எடுத்துக்கொள்கிறார். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இவர் விளங்கி வருகின்ற காரணத்தால எல்லோரும் இவரை கண்டால் அச்சப்படுவாங்க. ராகு பகவான் இருக்கும் இடத்தை பொறுத்து எல்லா விதமான பலன்களும் எல்லா ராசிகளுக்கும் கிடைக்கும். கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில ராகு பகவான் மீன ராசியில நுழைந்தார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில பயணம் செய்வார். வரும் 2025ஆம் ஆண்டு தன்னுடைய இடத்தை மாற்றுகிறார். ராகு கேது எப்போதுமே வெவ்வேறு இடங்கள்ல பயணம் செய்தாலும் சேர்ந்து பயணிக்கூடியவங்க, எப்போதும் பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவங்க. இந்த நிலையில ராகு பகவான் பயணத்தால அனைத்து ராசிகளுக்கும் தாக்கம் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் டிசம்பர் மாதம் வரைக்கும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. இதுல முதலாவதா கன்னிராசி. கன்னிராசியில 7வது வீட்டுல ராகு பகவான் பயணம் செய்து வருகிறார். இதனால நீங்க டிசம்பர் மாதம் வரைக்கும் மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடங்கள்ல கவனமா இருக்க வேண்டும். உங்க உயர் அலுவலர்களோடு பேசும் பொழுது மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். உங்க குடும்ப வாழ்க்கையில சில சிக்கல்கள் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. உங்க வாயை கொஞ்சம் அடக்கி வைத்தா நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா தனுசு ராசி. உங்க ராசியில 4வது வீட்டுல ராகு பகவான் பயணம் செய்து வருகிறார். இதனால நீங்க உடல் ஆரோக்கியத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆடம்ப செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. இல்லைன்னா அதிக பணச்சிக்கல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கையில மனக்கசப்புகள் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா கும்ப ராசி. உங்க ராசியில 2வது வீட்டுல ராகு பகவான் பயணம் செய்து வருகிறார். இதனால இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உங்க செலவுகளை குறைத்துக் கொண்டால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணவிரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நிதி நிலைமையில மிகவும் கவனமா இருக்க வேண்டும். தேவையில்லாத இடங்களை கை வைத்தா அடுத்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதுதான்.